என்னோட பேர் இன்பா என்னோடய ஊர் வந்து செங்கோட்டை தென்காசி மாவட்டம் நான் இப்போ வந்து ஐபிஎஸ் ட்வெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் பேட்ச் ஏஎஸ்பி ட்ரெயினி கோயம்புத்தூர் என்னோடய அப்பா பஸ் கண்டக்டர் என்னோடய அம்மா வந்து பிடி சுற்றுவாங்க ஏன் நான் இதை முக்கியமாக சொல்கிறேன்னா இந்த மாதிரி குடும்பத்துலேருந்து ஒரு ஐஏஎஸ் ஐபிஎஸ் வர்றது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்லுவாங்க அது கிடையாது அதற்கு நம்மளுடைய அரசாங்கம் வந்து நிறையா உதவிகள் இருக்குது நம்ம அதை ப்ராப்பராக யூட்டிலைஸ் பண்ணணும் நான் வந்து ஒரு பிஇ இன்ஜினியரிங் கிராஜுவேட் நான் என்னோட தேர்ட் அட்டெப்ட்டில் க்ளியர் பண்ணேன் ஃபர்ஸ்ட் ரெண்டு அடம் நான் என்னோட என்னோடய இருந்து படிச்சுட்டு இருந்தேன் என்னால் என்ன இங்கே சென்னை வந்து தங்கி படிக்கிற அளவுக்கு ஃபினான்ஷியலாக ஐ நாட் வெரி ஸ்ட்ராங் ஸோ அப்போ தான் ஆன்மதன் ஸ்கீமில் என்ட்ரன்ஸ் எக்ஸாம் வச்சு நான் க்ளியர் பண்ணி ஆல் இண்டியா சிவில் சர்வீஸ் இன்ஸ்டியூட்டில் இருந்தேன் ஸோ அங்கே தான் நான் ப்ரில்ஸ் கிளியர் பண்ணேன் தென் மெயின்ஸ் கிட்ட இருந்தால் நான் ட்ரைனிங் எடுத்துக்கிட்டேன் அங்கே தான் இருந்தேன் ஏன்னா அந்த இன்ஸ்டியூட்டில் தெர் இஸ் நோ ஃபீஸ் அக்கமடேஷன் ஃபீஸ் கிடையாது ஃபுட்டுக்கு ஃபீஸ் கிடையாது ட்ரைனிங்க்கு ஃபீஸ் கிடையாது நம்ம அந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாம் மட்டும் கிளியர் பண்ணால் போதும் ஸோ இப்போ அந்த ஸ்காலர்ஷிப் எக்ஸாம் வந்ததுக்கு வந்ததுக்கப்புறமா எக்ஸ்ட்ரா மந்த்லி செவன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடும் சேர்த்து கொடுக்குறாங்க அது அது ஏன் என்னோட பிரிப்பரேஷனில் எந்த அளவுக்கு ஹெல்ப் ஆச்சுன்னா மெயின்ஸ் வரைக்கும் தான் நம்ம அந்த இன்ஸ்டியூட்டில் இருக்க முடியும் நான் அதுக்கப்புறம் வீட்டுக்கு போயிட்டேன் இன்டர்வியூ ப்ரிப்பரேஷனுக்கு கொஞ்சம் இருந்து படிக்கும்போது கஷ்டமாக தான் இருந்தது அப்புறம் ஸ்காலர்ஷிப் எக்ஸாம் வந்தது அதை நான் கிளியர் பண்ணியிருந்தேன் அதுக்கப்புறம் ஓகே இந்த மந்த்லி செவன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வச்சு நம்மளால் சென்னை போய் இருந்து படிக்க முடியும்னு நினச்சிட்டு அதுக்கப்புறம் இங்கே வந்து அதோட படித்து அந்த இன்டர்வியூ மார்க் இன்டர்வியூஸ்லாம் அட்டன்ட் பண்ணியிருந்தேன் அது தான் நான் இப்போ கிளியர் பண்ணி அந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் நான் ஜாயின் பண்ணியிருக்கிறேன் சிம்பிளாக சொல்லணும்னா ஒரு ஒன் இயர் பேக் ஒரு ஃபோர் ரோஸ் பின்னாடி ஆஸ் அ பெனிஃபிஷியராக உட்காந்துருந்தேன் இப்போது அஸ் அ ஆஃபீஸராக நான் முன்னாடி ரோவில் இருந்து இங்கே வந்திருக்கேன் ஐ விஷ் எவ்ரி ஒன் ஆல் த பெஸ்ட் கண்டிப்பாக நிறைய பேர் யூபிஎஸ்சி எழுதி இந்த இடத்துக்கு வரணும் அப்படின்னு நான் விஷ் பண்ணுறேன் தேங்க்யூ